அம்மா குண்டூசி வண்டியம்மா. ஏங்க
ஏமா
இதுதான் மேகலோகமா?
ஆஹா, இதான் மேகலோகம்.
அப்படியா? ஒரு குண்டைக்கு இருந்தா என் பின்னாடியா அவனும் விட்டுட்டு போயிட்டான்.
ஓடி போயிட்டான்.
என் புருஷன் தான் அவனும் காணாத போய் கைப்புள்ள அடிச்சுக்கிறான்.
சரி.
ஐயோ, அப்பதான் இந்த ஊருக்கு வந்துக்கிறேன். அதனால யாராவது என் கூதி பாப்பாங்களா?
அதெல்லாமா வீதி வீதி, இந்த வீதி பாரு, தான் அந்த அம்மா இருக்கிறாங்க.
அப்படியா?
பாருங்க அந்த அம்மா.
சரி, போயிட்டு வரேன்.
அம்மா,
அம்மா,
நீங்க யாரு?
என்னை பார்த்தா தெரியலையா? நான் தான் மலஜாதி குரத்தி.
குரத்தி கைரேகை
மலைஜாதி
அம்மா,
கைரேகை பார்க்கும்.
குரத்தியா?
உனக்கு கும்பிடு வருது அம்மா.
என்னையா மலைஜாதி குரத்திக்கிறா, பொத்துக்கு பின்னாடி கும்பிடு வைக்கிறா?
குரத்தி அவங்க அப்படிதாம்மா கும்பிடுவாங்க.
அதாவது என்னுடைய வழக்கம் அப்படிதாம்மா.
அப்படியா?
ஆமா.
ஆமாம்மா, கண்டதை கண்டபடி, பார்த்ததை பார்த்தபடி, அதாவது நடக்க போறது இப்பயே சொல்ல போறீங்க.
ஆமா
அதாவது நம்மால கை பாக்கிட மாட்டேங்குது.
ஆமா சொல்லும். ஆமா, கை பார்க்கணும்.
அதனால அம்மா, என்னுடைய கையை பார்த்து எனக்கு நடந்தது, நடக்க இருப்பது, நடந்து முடிந்தது எல்லாம் சொன்னீங்க.
அம்மா அம்மா, அதாவது அதாவது
ஆனா
வருகாலம், செல்காலம், நிகழ்காலம் எல்லாத்தையுமே வந்து எடுத்து சொல்லணுமா? உன்னுடைய பிறப்பு எப்படி, உன்னுடைய வளர்ப்பு எப்படி?
மன்மதே ரதிக்கு மேல் வனத்தில் வாழும் குரத்தியே கேள. அம்மா, மன்மதே ரதி போல் வனத்தில் வாழும் குரத்தியே கேள. நீ உள்ளதே உள்ளபடி சொன்னாயானா உனக்கு முத்து பவள ரத்தினங்கள் பரிசாய் அளிப்பேன் என் அம்மா.
எப்படி அம்மா?
மன்மத ரதி போல் வனத்தில் வாழும் குரத்தியே கேளாய்.
கேளாய்,
நீ உள்ளதை உள்ளபடி, நடந்ததை நடந்தபடி உண்மையாய் உரைத்தாயானால் உனக்கு முத்து பவளங்களும் பரிசாய் அளிப்பேன் அம்மையே.
உண்மையாய் உரைத்து. சரி அம்மா, சரி. ஏங்க, என்ன அம்மா என்ன சொல்லுதுன்னா, மன்மத ரதினா எப்பேற்பட்ட மன்மதனுக்கு 32 அழகு.
ஆ ஆமா. ஆமா.
அவரோட பலமான ரங்கித்த பெண்ணா அவங்க மனைவி ரதி தேவி.
ஆமா.
மன்மத ரதிக்கு மேலாய் வனத்தில் வாழும் குரத்தையை கேளாய், ஒன்பது தேசமெல்லாம் உண்மையாய் உரைத்திட்டாலும் உனக்கு முத்து வைடூரி புஷ்பராக கோமேதகம் என்று சொல்லப்பட்ட அதாவது இலவு என்ற பொருளே உனக்கு பரிசாக கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ஆ ஆ ஆ பரிசாக தர்றேங்குது.
அம்மா, அதாவது உன் கையை காட்டி உட்காருங்க, நான் நல்லாவே கை போடுவேன்.
ஆ ஆ ஆ
அம்மா அம்மா மேகலோகம் மாட்டி வரோம் மாட்டி வரோம்
அப்படியா?
தலை மறந்து விட்டுக்குது.
அம்மா ஆண்டி வரா
நம்பர் என்னன்னு தெரியல. யாருக்கும் இருக்கிறாங்கல்ல அந்த நம்பரை மறந்து விட்டுட்டுக்கிறேன்.
அம்மா மேகலோகம் யாரே உன் தந்தை யாரே?
எனக்கு தெரியுதா நம்பரு?
மேகராஜனுக்கு தந்தையா?
ஆமாம்மா.
ஆமாடி அம்மா.
ஒன்றும் ஒன்றும் இல்லாத சொல்கிறேன். வந்ததை கண்டாப்புல சொல்கிறேன்.
மேகராஜன் தந்தையாரே, மேகராணி தாயாரே.
அப்படிங்கிற கொஞ்சம் எப்படி
அம்மா இருவருக்கு பிறந்ததோரே உன் பேரு மின்னலோடி. மின்னலொளியா மின்னலொளியா? ஆமாண்டி அம்மா.
அம்மா, மேகலோகத்தை ஆண்டு வரக்கூடிய
தலைமறைவாக்குது. எத்தனை இருக்கணும்.
ஆ
மேகராஜனுக்கும் மேகராணிக்கும் அம்மா இருவருக்கும் பிறந்த உன் பேரோ மின்னல் ஒளியா.
ஆ
உண்டுன்னா உண்டுன்னு சொல்ல, புண்டுன்னு சொல்லு.
நான் வேஷம் கழிக்கிறேன்.
ஏய்,
ஓய்
ஆ சரிப்பா, சரி போ போ.
ஆமாமா, உண்மைதான் உண்மைதான்.
ஏங்க அப்படிதாங்க.
உண்மைதான்.
குரத்தி புள்ள நல்லா சரியா சொல்றாளே.
அம்மா, அதனால உன் கூட பிறந்தா உங்க அண்ணன் யாரு?
ஐயோ.
ஆமா.
என்னுடைய அண்ணன் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரும் இடிமன்னன் தான்.
இடி மன்னன்.
உண்மைதான் உண்மைதான் அடி.
அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணு.
ஆமா.
அதாவது உன் தாய் தந்தைகளுக்கு பிறந்திருந்தாலும், அதாவது நீ வாலிப திசை அடைந்த வாலிப திசை அடையும் பொழுது உங்க அண்ணனுடைய அதாவது என்னால
ஆ ஆ
ஆ ஆ
உங்க அண்ணன் சிவ சிவா சிவ சிவா கங்காதரா கௌரி மனோகரா என்று சொல்லி அதனால
ஆ ஆ
ஆ
ஆளால் அழகு மன்னன் அந்த சிவனுடைய பாதத்தை பார்ப்பதற்காக வரத்துக்கு போனான்.
ஆ ஆ
அப்ப என்ன செய்தான் தெரியுமா? இடி பகவானை விட்டு அதை தவத்து கலத்து வேணான்னு சொன்னாங்க.
ஆ
போகும் பொழுது என்ன நடந்துச்சு தெரியுமா?
ஆ
அதாவது போய் தவத்தை கலைக்கு போனால உங்க அண்ணன்.
ஆமா.
அப்ப அர்ஜுனை வந்து அப்படி கம்மக்கட்டில சேர்த்து இறுக்கி பிடிச்சிட்டு அப்படி இருக்கும் பொழுது, ஐயா என் உயிர் போவது மாதிரி இருக்கிறது, எப்படியாவது என்னை விட்டுட்டு சொல்லும் பொழுது அப்ப என்ன சொன்னார் தெரியுமா?
ஐயோ அப்பா. ஆ
ஆ
அப்படி ஒன்னு விடுவதாக இருந்தா அதான் உன் தங்கச்சி ஒத்திக்கிறாள், அவளை எனக்கு திருமணம் செஞ்சு கொடுத்தீனா நீ சொல்ற மாதிரி கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி ஆளால் அழகு மன்னன் சொன்னாரு.
ஆ நான் கேட்குறேன். ஆ
ஆமா.
அந்த சாட்சி வந்து முன்னாடி கையலங்கிரி.
ஆ
அப்ப அதாவது சத்தியமா என் உயிர் போக, என் உயிர் போனாலும் போயிடும், என் தங்கச்சி நான் சத்தியமா கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அந்த பக்கத்துல சங்கமுள் இருந்துச்சு.
ஆ கட்டி கொடுக்குறேன். ஆ ஆமாம்.
அந்த சங்கமுள் சாட்சியாக வச்சு அதாவது உங்க அண்ணன் திருமணம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னாரு.
ஆ
உண்மைதான். அப்படி சொல்லி கடையாளை மோதிரத்தை மாற்றி நாங்கள் திருமணம் செய்து கொண்டோம்.
ஆ
காந்தூர் திருமணத்தை மாத்துறீங்க.
ஆமா.
ஆனா காந்தூர் திருமணம் மாத்தி 9 வருஷமா உங்க கணவர் உங்க வீட்டுக்கே வரல.
ஆ ஆ
உண்மைதாண்டி.
அப்ப உங்க அப்பா என்ன சொன்னாரு? அம்மா ஏனம்மா ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு நாளா அதை தேர்ந்து அதை இழைச்சி போற என்ன காரணம்னு கேட்டாரு. அந்த ரகசியத்தை அந்த அம்மா 9 வருஷம் மறைச்சு வச்சிருந்துக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அப்பதான் சொன்னாங்க, அப்பா நான் ஒரு திரும்ப ஆசைப்பட்டு மனசார உன்னை காந்தர்வ திருமணம் செஞ்சுட்டேன், உங்களுக்கு எல்லாம் தெரியாமன்னு சொல்லி இல்லையா இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ
உண்மைதானம்மா.
அப்ப நீ கவலைப்பட வேண்டாமா,
ஆ
ஆ
உன் கணவர் 9 வருஷமா வராத புருஷன் வரணும்னா அதான் சிவாலிங்க பூஜை செய்யணும்.
ஆ
ஆமா.
ஆத்து மணலை எடுத்து அரணாறு ஒண்ணு செஞ்சு, சேத்து மணல் எடுத்து சிவலிங்கம் ஒண்ணு செஞ்சு நீ 48 நாள் பூசை நிறைவேறணும், அப்போ கணவர் வருவாருன்னு சொன்னாரு.
ஆ உண்டு செய்து. ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
ஆமா.
அதுக்கு முன்னாடி ஒரு நிபந்தனை, யாரு நானோ வந்தாலும் யாரு வந்தாலும் பூசறையில யாருக்கிட்டையும் பேசக்கூடாது,
ஆ
பேசக்கூடாது.
மனசை ஒருநிலைப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னது உண்டா?
ஆ
உண்டா?
உண்மைதானம்மா.
அப்படியா?
உண்டுதான் உண்டுதான்.
ஆ
அப்ப 47 நாள் பூசை பூர்த்தி ஆகிவிட்டது.
ஆ
48 நாள் பூசை நடந்து கொண்டிருக்கும் பொழுது
ஆ
ஆ
இன்னும் பூசை முடிகிறதுக்கு சில தினங்கள், அதாவது நாளைக்கு தான் இருக்குது.
இது வந்து உங்களுக்கு சம்பளமா சும்மாவா?
ஆமா
அந்த நேரத்துல சிவ சிவா கங்காதரா கவரி மனோகரா திருநீல கண்டா திருநேத்ரா ஏலேவாசா என் கணவர் வர வேண்டும், நினைச்ச காரியம் நிறைவேற வேண்டும் சொல்லி நீ இருந்த.
இன்னும் கிணறு இருக்கு. ஃப்ரீயா இல்லையா? இங்கே உட்காந்துருவாங்க.
ஆமா.
அப்ப என்ன நினைச்சு, அதான் உன் கணவர் வந்துட்டாரு.
ஆ
ஆ ஆ
வந்த உடனே ஏன்டி கட்டி மனமானே இங்க வந்துக்கிறேன், நீ என்னடி மகாதேவா மகாதேவா என்று சொல்லி பூசை செய்து கொடுக்க
ஆ ஆமா.
நீ நினைச்ச சும்மா
அப்படின்னு சொல்லி உன்னை கண்ணே மில்லொலியா மில்லொலியா கூப்பிட்டாரா இல்லையா?
ஆ
ஆமாம்மா.
நீ என்ன பண்ண, மன எதுவுமே கண்டுக்கிறா.
ஆமா
அந்த சிவசிவா சிவசிவான்னு நீ நினைத்து கொண்டிருந்தல்லவா? அப்ப நான் வந்திருக்கும் பொழுது உனக்கு என்ன வந்து சிவசிவான்னு சொல்லி சொல்லி அவன் என்ன பண்ணுவான், கட்டி இப்படி அணைக்க வந்தார்ல.
ஆ
ஆமா. ஐயோ, என்ன இப்படி ஒரு ஆம்பளையாட்ட கட்டி பிடிக்கும், குறத்து பிள்ளையாட்டமே இல்லையே.
அப்ப
ஆமா ஆமா.
ஆ சரி.
நீ என்ன பண்ண, என் புருஷன் அதாவது நான் சிவாலிங்க பூச முடியாததுக்கு முன்னாடி அதான் நீ வந்துக்கிறான்னு சொல்லி எடுத்து கழட்டி
ஆ ஆ
தள்ளிவிட்டேன்.
அப்படி திட்டுக்கிற.
அட சண்டாளி, ஒரு ஆம்பளை பிடிச்சா எப்படி இருக்குமோ அப்படியே இருக்குது.
ஆ ஆமா ஆமா.
அப்படி
ஆ
அப்படி சொல்லும் பொழுது அதாவது என்ன செஞ்சா, முன்னாடி அதாவது கதவு நிலவு காலு அருக்காணி மேல பட்டு
உண்டு. ஆ ஆ ஆ
ஆ
அவன் மண்டை உடைத்து விட்டது.
ஆமா.
அடி சண்டாளி, ஆளால் அழகு முன்னே பார்த்தா முறையில்லாத மாதரை கூட முறை கொண்டாடுவாங்க, இவனோட ஒரு நாளைக்கு சேர்ந்தா எப்படி இருக்குன்னு கனவு காப்பாங்க.
ஆ ஆமா ஆமா கண்டிப்பா.
அப்பேற்பட்ட வந்து நான் ஆளால் அழகு மண்ணே விண்ணப்படாத மேனி விண்ணப்படுத்திட்டிய அடி சண்டாளி, இன்னுமே உன் முகத்துல முழிக்க மாட்டேன்னு சொல்லி அதாவது உன்னை அடித்து சித்தவதை செஞ்சு உன் புருஷன் சொல்லிவிட்டு போனாரா இல்லையா?
முழிக்க மாட்டேன். ஆமா, இந்த ரூபத்தோட வரவேட்டுன்னு சொல்லிட்டு
உண்மைதானம்மா.
அம்மா
போயிட்டாரு.
சரி, நடந்தது எல்லாம் சொன்னீங்க,
ஆமா
ஆ
இனிமேல் நடக்க போறது என்னம்மா? ஆ வருவார்.
அம்மா, நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், உன் கணவர் நிச்சயமா வருவாரு, நீ
ஆ
ஆ இருக்கலாம்.
சந்தோஷமா நீ சுமங்கலியாகவே வாழ்க்கையில் இல்லறமாக நல்லபடியா வாழ்வ.
அப்படியா?
அம்மா
இதோ நீங்க குறி சொன்னதுக்கு
ஆ
எனக்கு கூலி கொடுத்தா தான் போவேன், இல்லைன்னா அப்படிதான் உட்காந்துருப்பேன்.
கூலி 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 கொடு.
கூலி வேணுமா?
ஆமா.
இருங்க வரேன்.
அம்மா 4 பேர் பாக்குற மாதிரி தூக்கி பிடிக்கிற கொட்டு போடு.
ஆ என்னத்த?
இன்னைக்கு எல்லாம் கூலி கொண்டாந்துக்கிறல்ல.
ஆமா.
அம்மா என்ன நீ சொன்ன மாதிரி சூப்பராகும், வயிற்று கோமியம் இருக்கும்.
ஆ
ஆமா, எல்லாமே வந்து கொண்டு
எல்லாமே இந்த இதுல இருக்குதுமா. நான் உங்களுக்கு நான் போடுறேன், நீங்க புடிச்சுக்காங்க.
அப்படியா? ஆ அம்மா என் மனஜாதி குறைச்சி மாதிரி என் தங்கச்சி இவ மாதிரியே இருப்பான்.
ஆ
ஆமா ஆமா, கொஞ்சம்.
அவளை அடிக்கடிக்கு நான் ஒரு கிஸ் அடிப்பேன். அம்மா எங்க தங்கச்சி மாதிரி இருக்கிற ஒரு உமா கொடுத்துட்டு போறேனே.
ஆ உம்மா கொடுக்குறியா?
என்னடி நானும் பொம்பளை நீ பொம்பளை என்னடி இப்படி பேசுற?
என்ன அப்படி? ஐயோயோ, பொம்பளைக்கு பொம்பளை ஆகாது.
சரி சரி, அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் அதாவது சூரிய அஸ்தமாயிருச்சு.
ஆ
ஆமா,
அப்படி.
அஸ்தமாகிற பிறகு நான் போனா எங்க கூட்டத்துல சேர்த்த மாட்டாங்க.
சேர்த்த மாட்டாங்க.
அதனால அம்மா ஏதோ ஒரு மூலையில இருந்து ஏதோ ஒரு இடம் கொடுங்க,
ஆ
இருந்துக்கிறேன்.
ஒரு கொஞ்சோண்டு இடம் கொடுத்தா கூட போதும். அந்த கொஞ்சோண்டு இடத்துல சிரிப்பு விடுவேன்.
ஆமா,
அப்படியா?
ஆமா.
சரி, திண்ணை இருக்குது, திண்ணையில படுத்துக்கங்க, நான் உள்ள படுத்துக்கிறேன்.
ஐயோ அம்மா, ஐயோ என் பக்கத்துல யாரோ ஒருத்தர் இருந்தா தான் எனக்கு தூக்கம் வரும், இல்லைன்னா எனக்கு தூக்கம் வராது, நான்
ஆ ஆ
தூக்கம் வராது.
பயந்துக்குவேன்.
அப்படியா?
ஆமாமா, ஏதாவது பஜனை.
என்னயா பண்றது? பாவம் குறத்தி பிள்ளை வந்துட்டா, அவ வேற ஆகாத சாதி வேற. இருந்தாலும் என்ன பண்றது, கொஞ்ச நேரம் படுத்திருந்து போயிடுறேன், ஒரு பொழுது தானேங்கிறா.
அம்மா எனக்கு அடிக்கே போடலாலும் பரவாயில்ல, நான் கீழே போடுறது பரவாயில்ல, என் பக்கத்துல மடி மேல தலை வச்சு கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ஆ அப்படி. ஆ ஆ
நான் தூங்கி 15 நாள் ஆகுது. இப்படி ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு ஊரா ஊர் மேலேயே போறேன் நான் டெய்லியும்.
சரிங்க சரிங்க.
உட்காருமா. ஏன்னா திற போடுங்க, திற போட சொல்லவில்லை, திற போட சொல்லாவில்ல.
போடுங்க.
கீழே எடுத்துரும், கீழே எடுத்துரும்.
சரிப்பா,
கண்ணே
மன்னா
தேவி
சுவாமி, இங்க ஒரு குறப்பெண் இருந்தாலே எங்க போனா? அடியே குறத்தி, அடியே குறத்தி, எங்க போனா அந்த குறத்தி?
கண்ணே கண்ணே மின்னிலையா முறைப்பெண்ணா வந்தது நான் தான்.
சுவாமி, குறத்தியாக வேடம் கொண்டு வந்தது நீங்க தானா?
உண்மைதான்.
இதோ
என் மாயனுடைய கிருபையால நான் எப்படி உன்னிடம் சபதம் வச்சுட்டு போனேன்?
இந்த முகத்தை எப்படி?
இந்த முகத்தோட இந்த ரூபத்தோட உன்னை வந்து நான் சந்திக்க மாட்டேன்னு சொன்னேன்.
ஆ
உன்னுடைய அக்கா தங்கையெல்லாம் மாயவன்ட்ட முறையிட மாயனுடைய அருளால கிருஷ்ண கங்காதேவி தலைமுழுகியதனால் நான் குற வேடம் பூண்டேன்.
அப்படி குறவேடமாக வந்து என்னை சந்தித்தீர்களா சுவாமி?
உண்மைதான்.
வந்து விட்டீர்களா? அறியாத புத்தியால் தெரியாமல் செய்து விட்டேன், என்னை தெரியாமல் புத்தியாமல் அறியாமல் செய்து விட்டேன். அதனால மன்னவா சுவாமி, மன்னா மன்னா.
கண்ணே தேவி.
கேளுங்கள் சபையவர்களே, மின்னலொளியா திருமணம் என்று சொல்லக்கூடிய அர்ஜுனன் குறவஞ்சி என்று சொல்லக்கூடிய நாடகத்தை எங்களால் முடிந்த அளவு நடத்தியுள்ளோம். இந்நாடகத்தில் மேலப்பிள்ளை, தாளப்பிள்ளை, நடவுடப்பிள்ளை, சொல் சுற்று குற்றம் இருந்தால் தன் அங்கத்திலே பிறந்த பெண் குழந்தை எப்படி தவறு செய்தால் மன்னித்திருக்கிறாயோ அது மாதிரி மன்னித்து எடுக்குமாறு.
அது போல பச்சையம்மா நீதான் மன்னிச்சு எங்களை அருள வேண்டும் அம்மா.
ஆமா, நான் தெரியாதான் கேக்குறேன். போற பக்கம் உங்களுக்கு இத்தான் வேலை பண்றியா?
என்னாச்சு?
இல்ல.